ஈவும் அவர்தான்.
ஸ்தோத்திரம்.
நான் அவர்கிட்ட சண்டை போட்டுதான் என்னுடைய உத்தியோகத்தை வாங்கினேன். நீங்க கொடுக்கலன்னா நான் ட்ரெயின்ல போய் செத்துருவேன்னு சொன்னேன். மிரட்டி தான் ஆண்டுகிட்ட வாங்கினேன், கொண்டு போனார். நான் ஒவ்வொரு வாட்டி அவர்கிட்ட சண்டை போடுவேன். இந்த தொண்டை கூட நீங்க பார்த்தீங்க, கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணி டேட். முதல் ஆப்ரேஷன் நான் தான் அந்த ரயில்வே ஹாஸ்பிட்டல்ல புது மிஷன். டாக்டர் நம்பவே இல்லை, சொல்றேன், இல்லை இல்லை நீங்க வந்து அட்மிட் ஆகிடுங்க, நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இல்லை டாக்டர் வேணாம், எனக்கு சரியாயிடுச்சு, நான் பேசுறேன் உங்களுக்கு தெரியாது. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரே ஒரு டாக்டர், சீஃப் டாக்டர் இஎன்டி அவர் வந்தார். எப்படி நான் சொன்னேன், நான் சாட்சி சொல்றேன், டாக்டர் கடவுள் வந்து எனக்கு ஆண்டவர் வந்து ஒரு தும்மல் தான் வந்தது. அவர் இருமலா கேட்டார், இல்லை நான் தும்மல் தான் வந்தது, அது வெளியே வந்து விழுந்தது, அவ்வளவுதான் கேட்டேன். அப்போ அவங்க நம்பல. மூணு வாட்டி எண்டோஸ்கோபி ஒரே இடத்துல பண்ணாங்க. அவங்களுக்கு அது நம்ப முடியல, ஒண்ணும் முடியல, அவங்களுக்கு அந்த கன்க்ளூஷனுக்கு வர முடியல. அவங்க சின்ன டாக்டர் அசிஸ்டன்ட், அப்புறம் சீஃபை கூப்பிட்டு வந்தாங்க. திருப்பி மூணாவது வாட்டி விட்டாங்க. பார்த்துட்டு அவரோட ட்ரெமண்டாஸ் ஆகி இது எப்படி, இது வந்து இப்போ உங்களுக்கு குணமாயிட்டு இருக்குது, எப்படி இது
Amen. Hallelujah. Hallelujah.
சொன்னேன், இல்லை டாக்டர், இது எனக்கு செஞ்சது ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் இன்ன வரைக்கும் நல்ல நிலையில அவர் வச்சிருக்கிறது அவர் தான்.
Amen.
நிறைய இருக்குது. ஆனா அது சொன்னதான் நிறைய இருக்குது. ஏன்னா எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய ஸ்கல் அவுட், ஸ்கல் எல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வந்து இன்னைக்கு அவர் வச்சிருக்கிறார். அவரை குறிச்சு நிறைய படிக்கிறதுக்கு ரொம்ப டெப்த்துக்குள்ள கொண்டு போறார். ஏன்னா அது ஹீப்ரு படிக்கணும், ஏன்னா ரொம்ப டஃப். அதுதான் உண்மையான அந்த அப்படின்னா தமிழ்ல இல்லை, தமிழ்ல நம்ம டிரான்ஸ்லேஷன், பட் ஒரிஜினல் வந்து அந்த ஹீப்ருல படிச்சா அநேக காரியங்கள் அது போல ஒரு காரியம் படிக்க வச்சிருக்காரு. இன்னொன்னு வந்து இந்த சபைகள் எப்படி உருவாச்சு, சபைகள் எப்படி எல்லாம் வ- வளர்ச்சி அடைஞ்சது, அந்த குறித்த ஒரு ஸ்டடிஸ். ஏன்னா நிறைய சபைகள் இருக்கிறது, ஒண்ணுல இருந்து ஒண்ணு எப்படி வந்து, ஆனா எல்லாத்துக்கும் ரூட் காஸ்ட் வந்து ரோமன் கத்தோலிக்க சபை. இத்தனை சபைக்கு ரூட் காஸ்ட் வந்து ரோமன் கத்தோலிக்க தான். அது உடஞ்சி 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 இப்ப எல்லாமே அது போயிடுச்சு. இப்போ எல்லா இதுக்குள்ளயும் இந்த சில காரியங்கள் ஊடுருவி வந்துடுச்சு. அதை குறித்து ஒரு ஆண்டு வந்து கத்துக்க சொல்லி ஒரு ஸ்டடிஸ் போயிட்டு இருக்கு. அதனால அது போதும் சில இடங்களுக்கு பிரயர் கொண்டு போறார். அதுதான் நடத்துறார். ஆனா அதிகமா நான் உங்களுக்கு தெரியும், எனக்கு வார்த்தை தான் அந்த டெப்த்துக்குள்ளதான் என்னுடைய, அதுதான் ரொம்பவே என்னுடைய முக்கியம். அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற அந்த சத்தியங்களை அந்த சில நேரத்துல கற்றுக் கொடுத்தா, சில நேரத்துல உணர்த்துவா, இது ஏன் அப்படி வந்ததுன்ட்டு சில ஆலோசனை முன்னாடி கொடுப்பேன். அது ஒரு பாக்கியம் எனக்கு கொடுக்கப்படுது.
அது இன்னொரு நேரத்தில் அதனுடைய சாட்சியை சொல்றேன். ஆண்டவர் என்கிட்ட பேசுறது அவர் நிறைவேற்றினதை நான் அது இதான பிறகு உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன். சரி, இப்படி நடத்திருக்காங்க. குடும்பத்தை அவர் போஷித்து பராமரித்து பாதுகாக்கிறார். தகுதியற்ற எனக்கு அதை அவர் கொடுத்தார். முழுக்க முழுக்க நூறு சதவீதம் அவருடைய கிருபையில தான் வாழ்கிறேன். ஸோ இந்த வாய்ப்புக்காக வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரருக்கும் வாழ்த்துதல், நன்றி. ஏன்னா முதல்ல வந்த போய் சொல்லி வரவே நான் சொல்லி பண்ணியிருக்கோம். டைம் டிலே ஆச்சுன்னா நான் அப்படியே நம்ம கண்டினியூ போயிடணும். ஸோ ஒவ்வொருவரும் எங்க வீட்டின் சார்பாக நாங்க மனம் வந்து அன்போடு உங்களை நாங்க வரவேற்கிறோம்.